அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக்கூடுது, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக்கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவான் அப்படின்னு.
ஆ. குடிப்போம்.
இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாளை வழிபடுறார்.
ஆ.
ஆனால் இந்த உடல் உதவாத உடல், மண் துண்ண போகிற உடலாம்.
ம்.
ஆனால் இந்த மண் துண்ணாத உடலாக என் மாற்றிக்கலான்னு பார்த்தா மாற்றிக்க முடியலையே, மாற மாட்டேங்குது.
ம். ம்.
அப்புறம் நான் என்ன கடவுள் வழிபாடு பண்ணி இதை மாற்ற முடியாத தவிக்கிறேன்னு, அதை என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா அப்படின்றார்.
ம். ம்.
ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பது பாடல்கள் சொல்கிறார்.
ஆ.
வெங்காயம் நாற்று விட்டு வெகு நாளாய் காத்திருந்தேன், வெங்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்றல்லவோ சாவு எனக்கு வந்தது.
ம். ம். ஆமா.
உள்ளே இருக்கிற உயிரை பிடிக்கணும்.
ம்.
உயிரை பிடிக்காம இவன் ரொம்ப நாளாக இருக்குது, அது
ம்.
பிறந்ததுலேருந்து இருக்குது. ஆனால் அது தெரியல இவனுக்கு, அது வெண்காயம்.
ம். ம். வெண்காயம். ஆ.
இவன் உடலு மேலே மேல் தோலை துணு சுற்றின்னுக்கிறான்.
அதான். ஆ.
அதனால் சாவு வந்துச்சான் இவனுக்கு.
ஆ.
அதனால் மேல் தோலை விட்டுட்டு வெங்காயம் துண்ணாமல் துண் தின்று வாழ்ந்திருப்பேன் என்று.
ஆ. ஆ.
ஒவ்வொரு பாடலும் ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஆமா.
ஜென்துறவியினுடைய கதை ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த ஜென்துறவி ஒரு மகன்.
அவர் மகான்னு ஒரு நாள் தூங்கிக்கினே இருக்கிறார்.
ம்.
தூங்கிக்கினே இருக்கும்போது அவருடைய மறுபிறவி எப்படி நடக்கும் அப்படின்றத அவருக்கு படம் போட்டு காட்டுது.
ம். ம்.
மறுபிறவியில் நீ ஒரு பன்னியாக பிறக்க போகிற, அந்த பன்னி சேத்துலேயும் பீயிலையும் பரல போகுது அப்படின்னு அவர் காட்டுது.
ம். ம். ம்.
அப்ப மகானுக்கு முழிப்பு வந்துடுச்சு. ஐயோயோ, இவ்வளோ நாள் நான் பாடுபட்டு மகானாவே போய் சேரணும்னு நினச்சா நான் பன்னியாக பிறக்கணும்னு மாதிரி கட்டளை வருது அப்படின்ட்டு சீடர்களை கூப்பிடுறாரு.
கடைசியில ம். ம். ம்.
அதில் ஒரு சீடருங்கிட்ட சொல்கிறார், நான் அடுத்த பிறவியில் பன்னியாக பிறக்க போகிறேன், பிறந்து இந்த இடத்துல இந்த சேத்துல உழண்டு கிடப்பேன் நான்.
ம். ம். ம்.
நீ என்ன பண்ணுற, ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து என்னை வெட்டிடு, அப்போ எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சீடங்கிட்ட சொல்லிவிட்டு அவர் இறந்துட்டார்.
ம். ம். ம்.
இவர் இறந்துட்டு போய் பன்னியாக பிறந்துட்டார்.
ம்.
பன்னியோட பன்னியாக பிறந்துங்கிறார்.
ம்.
சீடன் என்ன பண்ணுறான், குரு பன்னியை தேடிக்கின்னு போகிறான்.
ம்.
தேடிக்கின்னு போனால் அவர் சொன்ன அடையாளத்தை பார்த்தா அந்த பன்னி அங்கே இருக்குது.
ம்.
ஆ, குரு பன்னி மாட்டிக்கிச்சு, காலி பண்ணிடணும் அப்படின்ட்டு சீடன் கத்தி எடுத்துன்னு போகிறான்.
ஆ. ஆ.
குரு பன்னி சொல்லிட்டு, டே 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 என்னை கொல்லாதடா, எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது முன்ன இருந்த வாழ்க்கையை விட, நான் இதிலே பிறந்து கிடக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
என்ன குரு அன்றைக்கி அவ்வளோ இதுவாக சொல்லிட்டுப்பான், அந்த வாழ்க்கை அன்றைக்கி அப்படி இருந்தது, இது அதை விட பரல்றது, சேத்துல பரல்றது, பீல பரல்றது எனக்கு ரொம்ப சௌகரியமாகுது, நான் இதுவே வாழறேன்.
இந்த
இந்த மனிதனுடைய வாழ்வு அப்படி தான் பரண்டுக்கணும்.
அப்படிதான்.
கடவுள்ன்றதை உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீ கற்பனை பண்ணிக்கிற பொருள் இல்லை.
ம்.
அது இந்த உலகத்தையும் வெட்ட வெளியே கடந்து நிற்குது.
கடந்து.
அது கடந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமும் இருளும் இல்லாத மிதமான இடம் அது.
ம்.
அந்த மிதமான இடத்துல கடவுள் எப்படி இருக்கிறான்னா அப்படியே தங்கம் மாதிரி மின்னிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
அதை போய் நீ அடையணும், பிறப்பு தவிர்க்கணும்னா அதை அடையணும்னா இங்கே உன் மனசை சாகடிக்கணும். ஆனால் மனசை சாகடிச்சா இவனுக்கு பயம் வருது. மனசு கொஞ்சம் மாறும்போது ஐயோயோ நம்ம குடும்பத்தை விட்டுருமா, குழந்தைய விட்டுடுமா, சொத்தை விட்டுடுமான்ற எண்ணம் இவனுக்கு வந்துடுது.
ம்.
அப்படி இவன் எங்கே வெட்ட வெளியே? அப்போது கருமை, வெண்மை, செம்மை, இருள், சந்திரன், சூரியன், இது மூன்றும் இந்த உலகத்தை சம்பந்தப்பட்டது.
ம். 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 ம்.
இதை கடந்து நின்றான். இதையெல்லாம் இந்த கிரகங்களை கோள்களை கடந்து நின்றவன் கடவுள்.
கடந்து.
அப்படிப்பட்ட கடவுளை நீ அடையணும்னா நீ முதல்ல உன் மனத்தாய்க்கணும். இந்த கருமை, செம்மை, வெ வெண்மை இது உனக்குள்ளே இருக்கக்கூடாது.
வெண்மை. ம்.
இது மூணும் இருந்தாலே வேற்று. அதனால் அவங்க சொல்கிறாங்க.
சித்தன் போக்கு சிவன் போக்கு
சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு ஏன் சொல்றாங்கன்னா, சித்தர்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ஆ
மற்றவங்களும் சித்தர்களுக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படின்னா, சித்தம் தெளிந்தோனே சித்தன். அப்ப மற்றவங்களாம் சித்தர்கள் ஆக முடியாது.
ஓ
அப்ப அந்த சித்தம் தெளிந்த நிலை என்ன என்ன ஆகும்னா, சித்தம் எப்ப தெளியும் அப்படின்னா, ஒரு மனசுல சித்தம் புத்தி அகங்காரம்ன்ற மூணு பொருள் இருக்குது. அப்ப நமக்கே தெரியல, தெளிந்தா சித்தன் ஆயிருக்கும் தான். அப்ப சித்தம் எப்பவுமே குழம்பு இருக்குது. அப்போ எது வேலை செய்யுது அப்படின்னா, சித்தத்தை தவிர்த்து என்ன வேலை செய்யுது? புத்தியும் அகங்காரமும் வேலை செய்யறதுனால சித்தம் ஒரு நாளும் தெளிவா இருக்கிறதே கிடையாது. புரியுதுங்களா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
அப்படி தெளிவா இல்லாத யாரும் சிவனா மாற முடியாது.
முடியாது.
அப்போ சித்தம் யாருக்கெல்லாம் தெளிவா இருக்குதோ, தெரிஞ்சதுன்னா என்ன ஆகுதுன்னா அவங்க கிட்ட அகங்காரம் இருக்காது, புத்தியும் இருக்காது.
ஆ ஆ கரெக்ட் இருக்காது.
புத்தினா எது நான் என்ன சொல்ல வரேன்னா, எத்தனையோ ஜென்மமா அவன் குணம்னு ஒண்ணு இருக்குது. அந்த குணம்லாம் இல்லாம நிர்குணமா ஆயிடுவாங்க. அப்படி நிர்குணமாக ஆனால் அவங்க சொல்றதெல்லாம் வேதம், அவங்கதான் சிவமா மாறுவாங்க.
கரெக்ட் கரெக்ட். சரி, சிவமாறாங்க. அதான் சித்தன் போக்கு சிவன் போக்கு சிவன் போக்கு.
அதுதான் சித்தம் போக்கு சிவம் போக்கு. ஆணவம் இல்ல, புத்தியும் இல்ல.
ஆனாலும் இல்லை.
புத்தி தான் பிரிச்சு பார்க்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அப்ப பிரிச்சு பார்க்கிற தன்மையே யாருக்கு இல்லையோ அவன் சிவம் போக்காயிடுவான்.
இல்லை. Correct correct correct.
ஆஹ் சொல்லு சாமி.
ஆ தினைப்பயிரும் கஞ்சியும் தீண்டாமல் இருந்தாலும் வினைப்பயனை வெல்வது அரிது.
தினைப்பயிரும் கஞ்சியும் தீண்டாமல் இருந்தாலும் வினை பயனை வெல்வது ஆத்ம.
கஞ்சியும் தீண்டாமல் இருந்தாலும் வினைப்பயனை வெல்வது அரிது.
அது கான்செப்டா அதான் சார்.
ஆ
மனுஷனோட பிறவி நீ அதுதான் சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டு சாப்பாடு கட்டி போ, அதனால ஒரு வினை தீருமானா அதெல்லாம் தீந்துறாது. நீ விரதமா இருந்தாலும் உன் வினை பயன் தீர போறதே கிடையாது. அனுபவத்தால் மட்டும்தான் அதை தீர்த்து முடிக்க முடியும்.
தீர்க்க முடியும். கரெக்ட் கரெக்ட்
சரிங்களா? பேங்க்ல கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. இந்த பிரிவுக்குள்ள அந்த பணத்தெல்லாம் நீ அழிச்சு முடிக்கணும்னா தினமும் எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
ஆனா நாம யாராவது அப்படி பண்றோம்னா யாரும் அப்படி பண்றது இல்லை. ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துட்டான் இறைவன், அதுலயே ஏற்கனவே கோடிக்கணக்கில் பணம் இருக்குது.
ஆமா
நாம என்ன பண்றோம்? இங்க சம்பாதிச்சு திரும்பி பேங்க்ல போடணுமே தவிர எடுத்து காலி பண்ணன்ற அறிவு நமக்கு வரவே இல்லை.
இல்லை. கரெக்ட் கரெக்ட்
அப்ப கர்மான்றது அனுபவத்தால் மட்டும்தான் முடியும்.
முடியும். கரெக்ட்.
ஆனா இங்க நம்ம சேர்க்க வந்த மாதிரி சேர்த்துனே இருக்கிறோம். அழிக்க வந்தவங்களை தவிர சேர்க்க வந்தவங்க இல்லை.
கிடையாது.
அப்ப வினை என்னன்னா, நீ அனுபவிச்சு முடிச்சு உன் வாழ்க்கை தான் முடிவாச்சுன்னா அதுல வாழ்ந்து இந்த பிறவிக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிடு.
முடிச்சு. கரெக்ட். அரிது.
ஓஹோ வாழ்ந்தவன் நான் சாதனை போறான், அவனா ஒரு ஆறு வருஷமா வாழ போறான், கஞ்சிக்கு வழி இல்லாம நான் அவனா வாழ ஒண்ணும் கிடையாது.
ஆமா ஆமா. அவன் ஒண்ணு பண்ண அவன் போட போறான் நினைப்பேன் அனுபவி.
மரணம் நிச்சயம். அதுக்குள்ள வாழ்க்கைய தைரியமாகவும் நிதானமாகவும் வாழ்ந்தால் அவங்கவுங்க கர்மா தானாவே முடியும்.
ஆமா கரெக்ட் கரெக்ட்
வேற எந்த வகையிலையும் கர்மாவை அழிக்கவே முடியாது.
கரெக்ட் முடியாது. கரெக்ட்.
அதுதான் அவங்க சொன்னாங்க.
ஆ ஆமா அதே தான், கரெக்டு தான்.
புரியுதா? நீ பட்டினியா இருந்தாலும் அழிக்க முடியாது, விரதம் இருந்தாலும் அழிக்க முடியாது, தினமும் மந்திரமா உச்சாரணம் பண்ணாலும் கர்மா அழியாது, அனுபவிச்சால் அழிஞ்சிடும்.
அதான் ஆமா முடியாது. இருந்தாலும் முடியாது. முடியாது. அழிஞ்சிடும், அனுபவிச்சு தீரணும். கரெக்ட். எல்லாரும் தெரியணும்.
ஆமா.
அப்புறம் வந்து அரச சபையில எல்லா மன்னர்களையும் கூப்பிட்டுருக்காங்க ராஜா.
ம்
அவங்களுக்கு மூணு மூணே பாட்டுல வந்து மூணு கோடி பாடணும்னாங்க.
கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க. ம்
மூணு பாட்டுல முடியணும், மூணு கோடியா இருக்கணும்னாங்க. எல்லாரும் பாடினாங்க, ஒண்ணுமே யாருக்கும் பாதியிலே போயிட்டாங்க. கடைசியா அவ்வை வந்தா. அவங்க வந்து நான் பாடுறேன் அப்படின்னு.
ம்
மனமில்லா பெண்டிரோட கூடி இருப்பதை விட இராமல் இருப்பது ஒரு கோடி, குணமில்லா பெண்டிரோட கூடி இருப்பதை விட இராமல் இருப்பது ஒரு கோடி, மதியாத வாசல் மிதியாமல் இருப்பது ஒரு கோடி.
ம்
பிரைஸ் அவ்வை.
ரைட், கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க.
ஆஹ்
அதெல்லாம் இது எல்லாமே கோழிக்கு சமம்.
கோடிக்கு மூணு பாட்டுல மூணு கோடி.
அதுதான் அன்பு இல்லாத பெண்டீரு அவர் கையால சாப்பிட்றத விட கூறாமல் துறவரம் போது அப்படின்னு சொல்லியான ஒரு கூட அன்பில்லாத பெண்டீர் கூட வாழாதுன்றது போராட்டமான வாழ்க்கை.
ஆமா, ஒரு கோடி காமிச்சிருக்காங்க. ஓடி வீடு. ஆமா
ஏன்னா டெய்லி வீடு வந்தாங்க, அப்ப டெய்லி நீ போராடி இருக்கணும். அந்த மாதிரி சாப்பாடு போடுறது கூட பிச்சைக்காரன் போட்டாலே அன்பா பண்ணான் வீட்டுக்காரங்க. அப்ப அன்பு இல்லாத பெண்ணிற்கிட்ட சொல்லவே வேணாம், ஓடி போயிடு அப்படின்றாங்க.
ஆமா, அதேதான்.
ஆனா அந்த மாதிரி கேட்டு யாரும் ஓட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா
ஓடணும்னா அது பெரிய பிரச்சனை ஆகும். அதனால அது ஒரு காலம்.
ஆமா,
துறவரத்துக்கு என்னன்னா தகுதி. நீ எதையாவது விட்டுட்டு போனா வெறுத்தால் மட்டும்தான் அங்க போகணுன்றது அந்த காலத்துல ஒரு ஈடுபாடு.
கரெக்ட்.
இல்ல நீ எதுவும் வெறுக்கலைன்னா எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சுட்டு உன் பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களாம் செஞ்சுட்டு நீ காசி ராமேஸ்வரம் போய் உன் கர்மாவை குறைச்சிக்கோ, நீ சாவர வரைக்கும் அங்கேயே இருந்து செத்து போயிடு அப்படின்னு.
ஆமா
ஆனா இந்த காலத்துல ஒத்துப்பட்டு வருமானா ஒத்துப்பட்டு வராது. நல்லவங்களோ கெட்டவங்களோ
ஆ
நாம அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தான் அவங்களும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் குடும்பம் நடந்து கிடக்குது.
கரெக்ட்.
யாரோ ஒருத்தரே அட்ஜஸ்ட் பண்ணி எந்த குடும்பம் வாங்கவே முடியாது.
ஆமா, முடியாது.
ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு இடத்துல விட்டு கொடுக்கணும், ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு இடத்துல இழுத்து பிடிக்கணும். அதை சாமர்த்தியமா பண்ணால் அந்த குடும்பம் ஊருக்கு உதாரணமா இருக்கும், இல்லைன்னா ஊர் சிரிக்கிற மாதிரி ஆயிடும்.
அல்ல, கரெக்ட், அதேதான். அதான் குணமில்லா.
எப்ப சபையேறி தாலி கட்டிட்டோமோ அப்ப ஊருக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துடுச்சு.
ஆமா,
அப்ப நாம எதை பண்ணாலும் ஊரு என்ன நினைக்கிறதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி எதையுமே கொஞ்சம் நிதானமா இருந்தால் யாரும் எதிர்கொண்ட வாழ்க்கை யாருக்கும் அமையாது.
கரெக்ட். அவ்வளோ
விட்டு கொடுத்தாலும் வாழ்க்கை வரா சார்.
வராது. கரெக்ட். மதியாதார் வாசல் மிதியாமல் இருப்பது ஒரு கோடி, மனமில்லா பூவை முடிப்பதை விட மிதியாமல் இருப்பது ஒரு கோடி.
ஆமா,
வாசனை இல்லாத பூ வந்து இது எதுக்கு சமம்?
ரெண்டு அர்த்தமும் சொல்லலாம் சார். அது வாசனை இல்லாத பூவை மோந்தா என்ன இருப்பது?
ம் ஒண்ணும் இருக்காது.
ஒண்ணும் ஆகாது.
காகித
அப்ப குணம் இல்லாத பெண்டிரும் மனம் இல்லாத பூவும் ரெண்டுமே ஒண்ணுதான்.
சமம், அவ்வளவுதான்.
ஏன் எல்லாருமே பெண்ணீர் பெண்ணீர் அப்படின்னா அவனா பாவப்பட்ட தெரியுமா? ஏன் ஊர்ல நீ தான் இல்லாத பண்றதெல்லாம் பண்ற, ஆனா ஊர்ல பொம்பளை மேலேயே கை சொல்லிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்கறாங்க.
ஒரு உதாரணம், ஆம்பளை எப்பவுமே அறிவு கம்மி ஆம்பளைக்கு.
ஆமா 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 சொல்ல மாட்டாங்க.
யாரா சொல்லிக்கிறாங்களா? பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லிக்கிறாங்களா? ஆம்பளை என்ன சொல்லிக்கிறாங்களா? ஆண் புத்தி பெண் புத்தின்னு யாரா சொல்லிக்கிறாங்க?
தெரியும் சார்.
சொல்றதே கிடையாது. ஏன்னா அவங்க அந்த நேரத்துல வாழ்றதே பேசி இல்லை. பொம்பளைக்கு மட்டும்தான் இன்னைக்கும் கரெக்டா வாழ முடியும். அடுத்து இப்படியே போனா அடுத்து என்ன ஆகும்ன்றதையும் புரிஞ்சு நடக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குதுன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால என்ன பண்ணாங்க, ஆம்பளை அப்படி இப்படி இருந்தா கூட அவனை தூக்கி நிறுத்தி சரி பண்ண முடியும். அதனால எல்லா அறிவுரையும் யாருக்கு பண்ணாங்க, பெண்ணுக்கு சொல்லி வளர்த்தாங்க வளர்த்தாங்க. பெண்ணு தான் குடும்பத்தை காப்பாத்துறா, ஆம்பளை காப்பாத்துறதே கிடையாது. நாலு பேர் ஒன்னா சேர்ந்து ஆம்பளை வந்தாலும் யாராவது வீடுன்னு சொல்ல போறது கிடையாது. பேக்கில் ரூம்பு தான் சொல்லுவாங்க, யாரும் எட்டு கூட பார்க்க மாட்டாங்க அந்த பக்கம்.
ஆமா
ஆனால் என்னைக்காவது அந்த வீட்டுல ஒரு பொம்பளை வந்துச்சுன்னா அன்னைக்குதான் அது குடும்பமா ஆகும். இப்ப எல்லா இடத்துலயும் பெண்ணு தான் முன்னோடி. அந்த முன்னோடின்றதுனால எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, பெண்ணு கையில ஒப்படைச்சாங்க. அவங்க பார்க்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
கரெக்ட்.
அவங்களுக்கு அந்த சாமர்த்தியமும் இருக்குது, நமக்கு தான் அது இல்லை. அதனால எல்லாத்தையும் அங்க கொடுத்தாங்க. சொல்லுங்க சாமி.
மதியாத வாசல் மிதியாமல் இருப்பது ஒரு கோடி.
ஆமா, அது மானமரியாதை சொல்லுங்க சாமி.
ஆமா ஆமா, அதான் சொல்றேன். அப்படின்னா மானே.
ஏன்னா எல்லாரும் அப்படி இருக்காங்களா? அப்படிலாம் இருக்கிறது கிடையாது. ஆயிரம் வாட்டி மூக்கு உடைஞ்சாலும் திரும்ப திரும்ப போய் விற்கிறாங்க. மனுஷனுக்கு வாழ்க்கையில எல்லாத்தையும் விட்டு கொடுக்கலாம், சுய மரியாதையை யாரும் விட்டு கொடுக்கக்கூடாது.
ஆமா
மோதிதான் பார்க்கணுன்றதான் வாழ்க்கையில வந்துட்டா மோதி பார்க்கலாம், தப்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது. இல்லைங்க பாடம்லாம் பண்றான் விட்டு கொடுக்கலாம் சொல்லிடுறாங்கன்னா எதை விட்டு கொடுக்கணுமோ அதை மட்டும்தான் விட்டு கொடுக்கணும். எல்லா இடமும் சுயமரியாதைன்றது ஒண்ணு அவசியம் கண்டிப்பா வேணும். ஏன்னா அந்த சுயமரியாதை மட்டும்தான் அவனை அவனாவே வச்சிருப்போம். அந்த சுயமரியாதை அவன் போச்சுன்னு வச்சுக்கலாம், எடுப்பாரு இருக்கிற மாதிரி யாரையும் யாராலும் அவனா பண்ணிக்கலாம். அப்ப சுயம்ன்றது ஒரு இல்லாத போயிடும். யாருக்கு சுயம் நான் நானாவே இருக்கணும்னு ஆசைப்படுறோம் அவங்களுக்கெல்லாம் சுயமரியாதை கட்டாகும். அது அபியாசம் பண்ணாலும் அபியாசம் பண்ணாத போனாலும் அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு இடம் நமக்கு கோபப்பட்டு வரல மதிக்கல அப்படின்னா அதை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்கணும்.
கரெக்ட். அவ்வளவுதான். கரெக்ட்.
யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டிய வேலை அங்க இல்லை.
அதான் ஒரு கோடியா முடிச்சுட்டாங்க. ஒரே கோடி கோடி காமிச்சுட்டாங்க. அதான் ஆத்மா.
ரைட் சாமி, ஆத்மா சாமி.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.